ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட ரோமர்கள் நிருபம் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கலாம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரி சபை மக்களுக்கு ஆபிரகாம் என்கிற அந்த தேவ மனிதனை குறித்து அவர் சொல்லிக் கொடுக்கிறார். அந்த ஆபிரகாம் என்கிற அந்த தேவ மனிதனை தேவன் எப்படி ஆசிர்வதித்தார், என்ன காரியத்தினால் ஆசிர்வதித்தார் என்பதை குறித்து சொல்லுகிறார். எப்படி பாருங்க, அங்க தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை அப்படின்னு சொல்லி அந்த வசனம் ஆரம்பிக்கிறது. அப்போ தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினது அப்படின்னு தெளிவாக சொல்லப்படுகிறது. இப்போ அநேக நேரங்களில் நாம் நாமளாக ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்கிறது வேற, தேவன் நமக்கு கொடுக்கிறது வேற. தேவன் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆபிரகாமுக்கு நீ ஆசீர்வாதமாக இருப்ப, உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லுறப்போ அவனிடத்துல எதுவுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலையில் கொடுக்குறார். தகப்பன் மரித்து போய்விட்டார், அந்த ஊரை விட்டு அவங்க ஒன்றுமே இல்லாமல் கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சுச்சுவேஷன்ஸில் தான் தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறார். அப்போ தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த சூழ்நிலைகளை நீங்கள் கவனித்து பாருங்கள். யோசேப்புக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறார். உன் தலை உயரும், உன் அரிக்கட்டு உயரும், பதினோரு அரிக்கட்டுகள் அதை வணங்கும், சூரியனும் சந்திரனும் வணங்கும் அப்படின்னு சொல்லுகிறார். இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கும் பொழுது அவனுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இல்லை. அப்போ தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிற சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலை என்றால், அதை நீங்கள் நிச்சயமாக நம்பவே முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். அப்போதான் தேவன் பேசுவார். நாம் என்ன நினைக்கிறோம், எனக்கு எல்லாம் சாதகமான சூழ்நிலையாக இருக்கிறது, அதனால் தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு, இது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோன்னா நிச்சயமாக அது நம்பிக்கையே கிடையாது. ஏனென்றால் எதுவுமே நம்புகிறதுக்கு ஏதுவாகவே இல்லை, சூழ்நிலைகள் எல்லாம் எதிராக இருக்குது. பாருங்கள், யோசேப்புக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்த பின்னாடி அந்த யோசேப்புக்கு நடந்த எல்லா சம்பவங்களையும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கூட அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றதுக்கு ஏதுவாக இருக்கிற மாதிரியே இருக்காது.
ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கும் பொழுது உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். ஆனால் எந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒரு குழந்தை கூட அவனுக்கு என்ன பண்ணலை, சாராள் மூலமாக பிறக்கவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. ஆனால் வாக்குத்தத்தம் என்னது? உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு. ஆனால் இப்படி தேவன் வாக்குத்தத்தம் கொடுக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கொடுக்கிறார் என்பதை ஆபிரகாம் கவனிக்கிறார். எப்படி கவனிக்கிறாரு? ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில தேவன் கொடுக்கிறாரு. ஆனாலும் அந்த ஆபிரகாம் என்ன செய்தார்னா, கொடுக்கிற நபர் எப்படிப்பட்டவர் என்பதை கவனிக்கிறார். இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு, அவருடைய வல்லமை எப்படிப்பட்டதா இருக்கிறது. அவர் அவ்வளவு வல்லமை நிறைந்த தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர் அதை நிறைவேற்றி முடிக்கவும் அவருக்கு வல்லமை இருக்கிறதுனால தான் அவர் சொல்லுகிறார். இதுதான் அவனுடைய நம்பிக்கைக்கான காரணம். அப்போ தேவன் எனக்கு ஒரு வாக்கு ஒரு காரியத்தை வாக்கு பண்ணியிருக்கிறார், அது நான் நம்ப முடியாததாக இருக்கிறது. ஆனால் தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்றால் நம்பவே முடியாத ஒரு காரியத்தை எனக்காக செய்து முடிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கீங்க. வேலை குழந்தைகள் இல்லாமல் இருக்கலாம், வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்கலாம், இந்த தேவைகள் எப்படி சந்திக்கப்படுமோன்னு சொல்லி நீங்கள் ஒரு வேளை கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வாக்குத்தத்தம் என்னவா இருக்குது தெரியுங்களா? உன் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குவேன்னு சொல்லியிருப்பார். உனக்கு ஒரு திறந்த வாசலை ஏற்படுத்தி தருவேன்னு சொல்லியிருந்திருப்பார். உன் தலையை நிமிரச் செய்வேன்னு சொல்லியிருந்திருப்பார். ஆனால் நடக்கிற காரியங்கள் எல்லாம் கடைசி நேரம் மட்டும், ஒருவேளை இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் கூட உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டின் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது நிறைவேறாத மாதிரியே தான் இருந்திருக்கும். ஆனால் நான் சொல்லுகிறேன் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு நாள் நீங்கள் சோர்ந்து போக தேவையே இல்லை. ஆண்டவர் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக அதை செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். வல்லவராக இருக்கிறதுனால தான் அவர் சொன்னாருன்னு நீங்கள் நம்பினாலே போதும். அதைத்தான் இங்கே ரோமாபுரி சபை மக்களுக்கு சொல்லுகிறார். எனக்கு சொன்னதை அவரால் செய்ய முடியும்னு நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொல்கிறார். அதுதான் அந்த மனிதனுக்கு நீதியாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த மனுஷனுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு காரணம் வேணும். ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும்னு கேட்கிறார். வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு காரணம் வேணும்னு கேட்கும் பொழுது என்ன காரணத்தை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு வேதம் சொல்லுதுன்னா, நம்பவே ஒரு முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த தேவ மனிதன் நம்புகிறான். பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறாருன்னு தேவனை மகிமைப்படுத்த தொடங்கிட்டான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் கூட தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கணும். அவரை புகழ்ந்து அவருடைய வல்லமையை, அவருடைய செயல்களை, அவருடைய அற்புதங்களை, அவர் தேவனுடைய பிள்ளைகளை விசுவாசிக்கிறவர்களுக்கு செய்கிற அற்புதங்கள் நீங்கள் புகழ்ந்து பாடத் தொடங்குங்க. நிச்சயமாக அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தினதுனால என்ன நடந்தது என்றால், அவனை விசுவாசிகளுக்கெல்லாம் தகப்பனாய் மாற்றிவிட்டார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்து இப்படி பலுகி பெருகச் செய்திருப்பார் என்றால் உங்களையும் கூட இந்த நாளில் ஆசீர்வதித்து பலுகவும் பெருகவும் பண்ணுவார். அவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் என்றால் முழு நிச்சயமாய் நம்புங்கள், சோர்ந்து போகாதீங்க. இன்னும் இருக்கிற கொஞ்ச நாளில் கூட அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் வல்லவராக தான் இருக்கிறார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.